நல்லடியார்களே, இந்த வார குத்துபாவுடைய தலைப்பு பாவ மன்னிப்பு. இந்த வாரத்தினுடைய குத்துபாவுடைய தலைப்பு பாவ மன்னிப்பு. அல்லாஹ் ஒரு வசனத்திலே யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹ், இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். தௌபத்தன் நசூஹா, உண்மையான பாவ மன்னிப்பாக கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் தஆலா மனிதன் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகின்றான், எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து விடுகின்றான். ஆனால் இரண்டு நபர்களுடைய பாவத்தை தவிர, இரண்டு நபர்களை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். மற்ற எல்லா எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கையில் பிறந்ததில் இருந்து இறக்குகின்ற வரை இறைவனுக்கு மாறி செய்வதே நோக்கமாக கொண்டு வாழ்ந்து இருந்தாலும் சரி, இறைவனுடைய கட்டளையை எதையும் நிறைவேற்றாமல் இருந்தாலும் சரி, அந்த பாவங்களை கூட அல்லாஹ் மன்னிக்குகின்றான். இரண்டு பேருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதே கிடையாது. ஒன்று, அல்லாஹ்வுக்கு நிகராக இணை ஷிர்கு வைத்தவருடைய பாவத்தை என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இரண்டாவது, ஒரு அடியானுக்கு மற்றொரு அடியான், ஒரு அடியானுக்கு மற்றொரு அடியான் செய்த தவறு அல்லாஹ் அந்த அடியான் மன்னிக்குகின்றவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஒருவருடைய விஷயத்தில் அவருடைய கண்ணியத்தை கேவலப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அந்த அடியாரிடத்தில் தான் என்ன செய்யணும்? போய் முதலில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த அடியார் மன்னித்தால் தான் அல்லாஹ் மன்னிப்பான். நீங்க அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம், நம்ம என்னாலும் தப்பு பண்ணிக்கலாம். அல்லாஹ்வுக்கு உரிய வணக்கங்களிலே, அல்லாஹ்வுக்கு செய்யப்படுகின்ற இபாதத்திலே நீங்கள் தவறு இழைத்தால் அதை அல்லாஹ்விட்டே மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கிடைத்துவிடும். ஹுகூக்குல்லாஹ், ஹுகூக்குல் இபாத், இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையில தவறு இருந்தால் அதை இறைவன் மன்னித்து விடுவான். அது அல்லாஹ்வுக்கும் அந்த அடியானுக்கும் உண்டான தொடர்பு. அவர் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்புடைய பாவ மன்னிப்பை பொறுத்து அவருடைய இறைவனிடத்தில் அவர் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்புக்கு அல்லாஹ் தருகின்ற வெகுமதி. ஆனால் ஒரு அடியானுடைய மானத்திலோ அல்லது அவருடைய ஏதேனும் பொருளிலோ கொடுக்கல் வாங்கலிலோ அல்லது ஏதாவது ஒரு விடயத்திலோ ஒரு தவறு விளைத்திருந்தால் அந்த அடியான் மன்னிக்காதவரை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், தன்னுடைய சஹாக்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு முறை சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பனி இஸ்ராயேல் என்று சொல்லக்கூடிய கூட்டத்திலே ஒரு மனிதர் வாழ்ந்தார்.
நமக்கு முன் உண்டான சமூகத்திலே பனி இஸ்ராயேல் சொல்லக்கூடிய கூட்டத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவர் வாழ்கின்ற காலகட்டங்களிலே இறைவனுக்கு பிடித்தமான எந்த ஒரு இபாதாத்து வணக்க வழிபாடுகள் செய்யல. வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கார், வஃபாத்துடைய சந்தர்ப்பத்தில் இருக்குகின்றார். அந்த நபர் தன்னுடைய குடும்பத்தை அழைத்து வசியத்து செய்கின்றார். நீங்க என்ன செய்யுங்க, நான் மவுத் ஆயிட்டா, நான் சொல்றேன் அப்படி, நான் மவுத் ஆயிட்டா என்ன புதைக்காதீங்க, என்னோட உருவத்தை என்ன உடலை நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, மண்ணில புதைச்சிடாதீங்க. அப்ப என்ன செய்யணும் குடும்பத்தார் கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, என்ன நீங்க கட்டையை வைத்து எரித்து விடுங்கள், விறகுகளை வைத்து எரித்து விடுங்கள், எரித்து அந்த சாம்பலை ஒன்று சேருங்கள், என் உடல் சாம்பலாகிவிடும் அல்லவா, அந்த சாம்பலை ஒன்று சேர்த்து இரண்டாக பிரித்துக் கொள்ளுங்கள், ஒரு பகுதியை தண்ணீரில் கலந்து விடுங்கள், மற்றொரு பகுதியை காற்றில் தூவி விடுங்கள் என்று சொல்லி வஃபாத்தாகி விடுகின்றார். ஏன்னா தந்தையினுடைய ஆசை, குடும்பத்தார் என்ன செஞ்சாங்க, அதையே நிறைவேற்றிட்டாங்க. அல்லாஹு தாலா அந்த மனிதனை எழுப்புகின்றான், அந்த மனிதனை எழுப்புகின்றான், எழுப்பி கேட்கின்றான், ஏன் இப்படி செய்ய சொன்னாய்? யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நான் வாழ்கின்ற காலகட்டங்களிலே என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்கு மாறி செய்வதையே நான் வாழ்க்கையில் கழித்து விட்டேன். ஒரு நன்மை கூட, நீ சொன்ன ஒரு நற்கர்மம் கூட செய்யவில்லை. எங்கே நான் மரணித்து விட்டால், புதைத்து விட்டால் என்னை எழுப்பி நீ கேள்வி கேட்பாய், என்னால் எப்படி உனக்கு பதில் சொல்ல முடியும்? நீ எழுப்பாத மாதிரி செய்வதற்காக வேண்டிதான் நான் என்ன செஞ்சேன், என்னை எரிக்க சொன்னேன், எரிச்சு சாம்பலாக்கி அதை தண்ணீரில் பாதியை கலக்க சொன்னேன், மீதி பாதியை காற்றில் தூவிட சொன்னேன். ஏன்னா எல்லாம் பறந்து போயிடும், ஒன்று சேர்க்க இயலாது என்று நினைத்துக் கொண்டு நான் செஞ்சேன். உன் மீது இருக்கக்கூடிய ஹஷியத்துல்லா, உன் மீது இருக்கக்கூடிய அந்த பயத்தின் காரணமாக நான் இதை செய்தேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் தாலா உன்னை நான் மன்னித்து விட்டேன். ஏன் அவர் என்ன செஞ்சாருங்க, தனது தவறை உணர்ந்து கொண்டார். தன் வாழ்க்கையிலே எல்லா பாவங்களையும் செய்தார். அந்த மரண நேரத்திலே இறைவனை சந்திக்கின்ற போது இறைவன் நம்மை தண்டிப்பான்.
நமக்கு தெரியும், ஒவ்வொரு நபருக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன தவறுகள் செய்திருக்கின்றோம் எல்லோருக்கும் அவரவருக்கு தெரியும். கண்ணாடி முன்னாடி நின்றா நம்ம முகம் எப்படி தெரியுமோ, அதுபோல நாம் செய்த குற்றங்கள், நாம் செய்த பாவங்கள் நம்ம அனைவருக்குமே ஞாபகம் இருக்கும். யார் யாருக்கு என்னென்ன செய்திருக்கின்றோம் என்ற ஞாபகம் இருக்கும். அதே போல அந்த நபருக்கு அந்த பாவத்தின் காரணமாக, நான் பயத்தின் காரணமாக அந்த நபர் செய்ததினால் அல்லாஹ் மன்னித்து விட்டான். அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? மன்னித்து விட்டான். ஏன் என்று சொன்னால் இந்த வரலாற்றிலே நமக்கு ஒரு பாடம் இருக்குகின்றது. அப்ப நம்ம ஹசரத் இந்த மாதிரி செஞ்சிடலாமா? இப்ப நான் மௌத்தாரக்கு முன்னாடி என் மகனை கூப்பிட்டு இப்படி செஞ்சுட்டா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை, ஆனா நம்ம தான் உணரலன்னு தெரியுது இல்ல, உணர்ந்தாதான் திருந்திடுவோமே. அந்த வாய்ப்பு வரணும்ல நமக்கு. எப்ப மௌத்து வருதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும். யதார்த்தமாக தானே, எப்ப மௌத்து வருதுன்னு தெரிஞ்சா நீங்க சொல்ற மாதிரி என்ன செய்யலாம்? ரைட், நம்ம போட்டு உட்கார்ந்துக்கலாம், நாளைக்கு 10 மணிக்கு நம்ம மௌத்து வர போகுது, ரைட், நம்ம தயாராகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காரலாம். மௌத்து எந்த நொடியில் வரும் என்று யாராலும் கணிக்க முடியாது. அப்ப நம்முடைய தவறுகள், நம்முடைய பாவங்கள், நாம் அடியாருக்கு செய்த பாவங்கள், இறைவனுக்கு செய்த பாவங்கள் நம்முடைய எண்ணத்தில் வருகின்ற போது அந்த அடியாரிடத்தில் சென்று அந்த பாவத்தை மன்னித்து விடுங்கள், நான் உங்களுக்கு தெரியாமல் செய்து விட்டேன். குடுத்தல் வாங்கலில் இருக்கலாம், குடும்ப விஷயங்களில் இருக்கலாம், பெற்றோர்களுக்கு குழந்தைகள் கட்டுப்படாமல் இருக்கலாம். அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா இதுதான் காரணம். நம்ம